பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. உனக்காகவே இந்த விபூதியையும் சந்தனத்தையும் பிரசாதமாக உன் கண்களில் காட்டியுள்ளேன். உனக்கு எது பிடிக்கிறதோ இரண்டில் ஒன்றை தொடு. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி நிச்சயமாய் உனக்கு கிடைக்கும். இந்த கருப்பசாமியின் கோயிலுக்கு நீ அவ்வளவாக வருவதில்லை தானே? எப்போதாவது நினைத்தால் வருகிறாய். இன்னும் ஒரு சில பிள்ளைகள் என்னை பார்க்க இன்னும் வரவே இல்லை. ஆனால் இப்போது இந்த விபூதியையும் சந்தனத்தையும் நான் ஆசீர்வதித்து உனக்காக கொடுத்ததின் காரணமே அதுதான். நீ என்னை பார்க்க வரவில்லை என்றால் என்ன? உனக்கான நல்லதை நான் நடத்தி தருகிறேன். என் பிரசாதத்தை தொட்டுக்கொள் என இதை உனக்காக கொண்டு வந்த நானே இதை நீ தொட்ட இந்த நேரம் முதலே உனக்கான விஷயங்களையும் நல்லபடியாய் முடித்து தரப்போகிறேன். இந்த விபூதியும் சந்தனமும் உன் வாழ்வில் உனக்கான வெற்றியை தரப்போகிறது. நீ என்னை நாடி தேடி வந்து வணங்காவிட்டாலும் நான் என்னை என்னுடைய பிள்ளையாக தானே ஏற்றுக்கொண்டுள்ளேன். உன்னை பாதுகாக்க வேண்டியதும் உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைக்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதை மறுப்பதற்கும் நான் தயாராக இல்லை. அதனால்தான் எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும்படி நீ சுயமரியாதையோடும் தன்மானத்தோடும் கௌரவத்தோடும் வாழ்ந்து ஜெயிக்கும்படி நான் செய்ய போகிறேன். எப்போதும் எல்லா இடங்களிலும் நீ எல்லா மனிதர்களையும் நம்பி விடுகிறாய். அப்புறம் ஏமாந்து போய் வருத்தப்படுகிறாய். என் செல்லமே, யாரை எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை முதலில் தெரிந்து கொள். வாழ்க்கை என்பது அவ்வளவு கஷ்டம் கிடையாது. வாழ்க்கையை வாழுவதும் அவ்வளவு கஷ்டம் கிடையாது என் தங்கமே. என்ன, உன்னை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் கடினம். இல்லாவிட்டால் நீ யாரையும் கண்டுகொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய உலகம், உன்னுடைய வேலை என உனக்கான விஷயங்களை மட்டும் செய்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ சுலபமாக ஜெயித்து விடலாம். ஆனால் அப்படி நீ ஜெயிப்பதற்கு தடையாகவும் குறுக்காகவும் பல மனிதர்கள் இடையில் வந்து வந்து போகிறார்களா? கவலைப்படாதே. யாரை எப்படி சரி செய்ய வேண்டும், யாரை எப்படி சரி கட்ட வேண்டும் என அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீண்ட நாட்களாய் நீ எதிர்பார்த்திருக்கும் ஒரு விஷயம் நடக்கவே இல்லையே. இது எப்போது நடக்கும் என்றுதானே யோசனையோடும் எதிர்பார்ப்போடும் ஏக்கத்தோடும் காத்திருக்கிறாய். அதை உனக்கு நடத்தி தருகிறேன் நான். நீ கவலை கொள்ளாமல் இரு. சீக்கிரமே என்னுடைய ஆலயத்திற்கு வருவதற்கான வழிகளையும் நான் உனக்கு காட்டுவேன் என சொல்லத்தான் இந்த விபூதியையும் சந்தனத்தையும் உன் கண்களில் காட்டியுள்ளேன். இந்த சந்தன கும்பாவில் நிறைந்திருக்கும் சந்தனம் போலவே உன்னுடைய மனமும் மகிழும்படி, உன்னுடைய முகமும் குளிரும்படி உனக்கான எல்லா விஷயங்களையும் மங்களகரமாய் நான் முடித்து தருகிறேன். நீ கவலை கொள்ள வேண்டாம். என்னுடைய இந்த விபூதியானது உனக்கு பாதுகாப்பாய் இருந்து எல்லா கஷ்டங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை காப்பாற்றி உன் மனதிற்கும் அமைதியை தரும் என் தங்கமே.
மனதுக்குள் ஒருவர் எப்படி வேண்டுமானாலும் இருக்கிறார்கள். ஆயிரம் குறை கொண்டவர்களாக, அடுத்தவரை பற்றி புறம் பேசுபவர்களாக, அடுத்தவருக்கு கெடுதல் நினைப்பவர்களாக, தேவையில்லாத கெட்ட விஷயங்களில் மனதையும் கவனத்தையும் செலுத்தி யோசிக்கக்கூடியவர்களாக, மனம் எவ்வளவோ கெட்ட விஷயங்களில் இருந்தாலும் தன்னை வெளியில் நல்லவர்களாய் காட்டிக்கொள்வர்களாக தான் இங்கு மனிதர் இருக்கிறார்கள். ஏனெனில் மனதிற்குள் ஒருவர் குப்பையாக இருக்கிறார், அசிங்கமாக இருக்கிறார். ஆனால் வெளியில் அவர் எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்துதானே இந்த உலகம் அவருக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிறது. மற்றவர்கள் வேண்டுமானால் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், என் தங்க பிள்ளையான நீ மனதளவிலும் உடல் அளவிலும் வெளியிலும் எல்லாரிடத்திலும் எப்போதும் உய உயர்வான நல்ல குணம் கொண்ட பிள்ளையாக, மனதளவில் சுத்தமான பிள்ளையாக இருக்க வேண்டும். உன்னுடைய செயலும் கூட நேர்மையானதாக தூய்மையானதாக இருக்க வேண்டும் என ஒரு அப்பாவாக நான் ஆசைப்படுகிறேன். நான் வளர்த்த நீ, என்னுடைய அன்பு பிள்ளையான தங்க பிள்ளையான செல்ல பிள்ளையான நீ நல்ல பிள்ளையாக வளர வேண்டும் என்பதுதானே என்னுடைய ஆசையாக இருக்கும். என்னுடைய வளர்ப்பு ஒருபோதும் சோடை போகாது என்பதில் நான் பெருமிதத்தோடு இருக்க ஆசைப்படுகிறேன். யார் உன்னை தாழ்த்த நினைத்தாலும் அவர்கள் கண்முன்னால் நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன்னை உயர்த்த உதவி செய்பவர்கள் கண்முன்னால் நீ எப்போதும் பணிவோடு நடந்து கொள். இந்த பணிவு என்பது நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீ உயர்வதற்கு உனக்கு உறுதுணையாய் இருக்கும். உனக்கு உண்மையாய் இருக்கும் மனிதர்கள் யாராக இருந்தாலும் நீ அவர்களிடம் உண்மையாய் நம்பிக்கைக்கு தகுந்த விதமாய் நடந்து கொள் என் செல்லமே. உனக்கு கெடுதல் நினைப்பவர்களும் உன்னிடம் உண்மையாய் இல்லாமல் பொய்யாய் பேசி நீ அவர்களை தள்ளிவிட்டு தாண்டி போய்கொண்டே இரு. ஏனெனில் நல்லதும் நல்லவர்களும் உன் அருகில் இருந்தால் போதும். கெட்டதும் கெட்டவர்களும் கெட்ட விஷயமும் கெட்ட எண்ணங்களும் உன் அருகில் கூட நெருங்க வேண்டாம் என் செல்லமே. நீ நிம்மதியாக வாழ வேண்டுமானால் நான் சொல்வதை செய்ய பழகு. எப்போதும் சிரித்த முகமாய் சந்தோஷமாய் நிம்மதியாய் இன்முகத்தோடு எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்லது நினைக்கக்கூடிய ஆளாய் இருந்துவிடு. ஆனால் எக்காலத்திலும் எவ்வளவு கஷ்டத்திலும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. ஏனெனில் எல்லா மனிதர்களும் தன் தேவைக்கு தான் முதலிடமும் முக்கியத்துவமும் கொடுப்பார்களே தவிர அடுத்தவர் யார் எதை எதிர்பார்த்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். உன் மனதில் எவ்வளவோ கேள்விகளும் குழப்பங்களும் சந்தேகங்களும் இருக்கிறது. உன் மனதில் மறைத்து வைத்திருக்கும் நியாயமான கேள்விகளை எல்லாம் அடுத்தவர்களிடம் போய் மறைக்காமல் கேட்டுவிட்டால் ஒருவர் கூட அடுத்து உனக்கு உறவாய் இருக்க மாட்டார்கள். ஏனெனில் எல்லா மனிதர்களும் தவறானவர்களாகத்தானே இருக்கிறார்கள்.